அன்பார்ந்த அவையோர்களே, இதோ நிற்கும் மகுடபதி, இவன் தம்பி கஜபதி, இவனுக்கு புறங்கூறிய மந்திரிகள் கூட்டம், மக்களுக்கு பாதகமான காரியங்கள் செய்தவர்கள். அறிவீர்கள், மலைநாடு வளம் பொருந்திய நாடு. மகேந்திரவர்மன் சிறப்பாக ஆட்சி செய்தார் பல சிற்றரசர்களை வைத்து. பாதகர்கள் புறமுதுகு காட்டி ஓடியது மட்டுமல்லாமல் சதி செய்தும் கொன்றார்கள். பிடித்தார்கள் ஆட்சியை. செய்தார்களா நல்லாட்சி? பெத்து பிடித்து அலைந்தார்கள், வெறி பிடித்து ஆடினார்கள். நெறியாளர்கள், வாணர்கள், பண்டிதர்கள், சான்றோர்கள் பேச்சு மூச்சற்று வாயடைத்து நின்றார்கள். புரட்சிக்கு மாற்று வேறொன்றும் இல்லை. மக்கள் கூட்டத்தை தடுத்து நிறுத்தும் படை வலிமை இந்த உலகிற்கு இல்லை. என்னுடைய இளமை பருவத்தில் மிகுந்த அனுபவம் பெற்றேன். இதோ நிற்கும் கிராம தலைவன் தான் அந்த அனுபவத்தை எனக்கு தந்தார்கள். அது மட்டுமல்ல, அவரது அருமை மகளையும் எனக்கு வாழ்க்கை துணையாய் தந்தார்கள். இந்த நேரத்தில் இந்த துரோகிகளின் சதி செயலால் இழந்த எங்கள் சேனாதிபதியை நினைக்கிறேன். வராது நதிக்கரையில் என் தந்தைக்கும் தாய்க்கும் நினைவு சின்னம் எழுப்புகிறேன். அதன் மறுகரையில் இந்த துரோகிகளுக்கு நினைவு சின்னம் சிறை கூடம் கட்டுகிறேன். இவர்களை கொல்வதை விட சிறை கோட்டத்தில் இருந்து அவர்கள் நினைவு சின்னத்தை கண்டு கண்ணீர் வடிக்கட்டும். மமதை கொண்டாடியவர்களை மக்கள் காரி குமிழட்டும். இந்த நாட்டில் மமதை கொண்டாடியவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமையட்டும். யாரங்கே இழுத்துச் செல்லுங்கள் இவர்களை. இனி நாட்டில் நல்லாட்சி நடக்கும் என உறுதியளிக்கிறேன்.
இவர்கள் திருமணத்திற்கு உங்களை எல்லாம் அழைக்கிறேன். மக்கள் முன்னால் திருமணம் நடக்கும். நீதி வலுவாது ராஜேந்திரவர்மன் நாட்டை ஆள்வான். வீர வீர ராஜேந்திரவர்மன், வீர திருமகன், மலை நாட்டு மன்னன். வாழ்க வாழ்க.